Hey guys, இன்றைக்கி ஒரு சூப்பரான Face Pack video தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன Face Pack பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு Face Pack தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் ஃபேஸ் பேக்கா அப்படின்னு யோசிப்பீங்க, ஆனால் இது சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் கோதுமை மாவு. ஸோ ஒரு பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது கூட ரெண்டு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட மூணு ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் வந்து நீங்கள் மிக்ஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஃபேஸில் ரொம்ப நேரம் நிற்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஒரு கொல கொலன்ட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி தேவையான அளவுக்கு அந்த மாதிரி பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதுக்கு இது வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பே ஃபேஸ் வந்து கிளென்சிங் பண்ணணும். ஸோ அதுக்கு தேவையான பொருள் பால், அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர். பால் வந்து காய்ச்சாத பால் எடுத்துக்கணும். ஓகேவா? இது வந்து கொஞ்சமாக நான் பவுலில் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் வர மாதிரி இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு காட்டன் பேட் இருக்குல்ல, காட்டன் துணி அந்த மாதிரி இருக்குல்ல, அதை வந்து ஈரமே இல்லாத காட்டன் துணி அந்த மாதிரி எடுத்து இதில் நல்லா முக்கிட்டு ஃபேஸில் நல்லா ரப் பண்ணி எடுங்க. நல்லா சர்க்கிள் மோஷன் ஃபுல்லாக கண்ணுக்கு கீழே ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி எடுங்க. அப்புறம் கழுத்து ஃபுல்லாகவும் நல்லா ரப் பண்ணிடுங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஃபேஸில் இருக்கிற அழுக்கு, எண்ணெய் பசை எல்லாத்தையுமே இது நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். பால் வந்து நம்ம முகத்துக்கு இயற்கையாகவே சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அதில் இருக்குது. ஸோ இது கூட நம்ம ரோஸ் வாட்டர் சேர்க்கறனால ஃபேஸில் உள்ள அந்த அழுக்கு, எண்ணெய் பசை, டர்ட்டு, தேவையில்லாத அந்த அழுக்கு எல்லாத்தையுமே நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஃபேஸ் ஒரு நல்ல இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ் கொடுக்கும். ஸோ அதுக்காக நம்ம இது யூஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம Face Pack போடும்போது ஃபேஸ் நல்லாவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லா Face Pack போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பால் வச்சு நம்ம ஃபேஸ் ரப் பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் கூட எல்லார் வீட்லையும் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஸோ நீங்கள் வெறும் பால், காய்ச்சாத பால் வச்சு மட்டும் இந்த மாதிரி பண்ணாலே ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், நல்லா கிளென்ஸ் ஃபேஸ் நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்கும். ஸோ எல்லா Face Pack போடுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபேஸ் பேக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ நம்ம Face Pack போட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். Face Pack நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப போட்டு தேய்க்க வேண்டாம். நல்லா கண்ணுக்கு கீழே, நெத்தியில், கழுத்துலலாம் எப்போவுமே ஃபேஸ்க்கு போடும்போது கழுத்துக்கும் சேர்த்து Face Pack போடுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ், எல்லா Face Pack டைமுமே டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ஃபேஸில் விட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பரான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஏன்னா கோதுமை மாவு நம்ம ஃபேஸில் உள்ள டேனை ரிமூவ் பண்ணி சூப்பராக க்ளோ அப்புறம் பிரைட்னஸ் கொடுக்கும். ஃபேஸ் நல்லா பிரகாசமாக பொலிவாக வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸை நல்லா மென்மையாக்கக்கூடியது இந்த கோதுமை மாவு. இது கூட நம்ம பால் அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் சேர்த்து போடுறதுனால நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த கரும்புள்ளி, முகப்பரு இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஃபேஸ்க்கு நல்லா பிரைட்னிங் கொடுக்குறதுல மட்டும் இல்லாமல் ஃபேஸை எப்பவுமே சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நான் கையில் அப்ளை பண்ணினேன் ஒரு டைம்லேயே டேனை நல்லாவே ரிமூவ் பண்ணியிருக்கு. இப்போ என்னோடய ஃபேஸோட ரிசல்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஒரு டைம்லேயே என்னோடய ஃபேஸில் உள்ள டேன்லாம் பாதி நல்லாவே ரிமூவ் பண்ணிட்டு, ஸோ இதை நம்ம வீக்லி டூ டைம்ஸ் நல்லாவே ட்ரை பண்ணலாம். நல்லா டேனை ரிமூவ் பண்ணி ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கூட கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ட்ரை ஸ்கின், ஆயிலி ஸ்கின் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸில் எக்ஸஸ் ஆயில் ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன ஃபேஸ் பேக் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.